Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
கோவையில் காப்பகத்தில் உள்ள குழந்தைகளை காப்பாளரே கண்மூடித்தனமாக அடித்து துன்புறுத்தும் காட்சி வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், அந்த காப்பகத்தில் உள்ள குழந்தைகளை அங்குள்ள காப்பாளரை அடித்து துன்புறுத்தக்கூடிய காட்சிகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்கள், எதற்காக அவர் துன்புறுத்தினார்?
வணக்கம் சங்கீதா. கோவை மாவட்டம் சர்க்கார் சாமக்குளம் கோட்டைப்பாளையம் பகுதியில் கிரேஸ் ஹாப்பி ஹோம் ட்ரஸ்ட் என்ற பெயரில் ஒரு கிறிஸ்தவ ட்ரஸ்ட் செயல்பட்டு வருகிறது. குழந்தைகள் காப்பகமாக செயல்பட்டு வரும் இந்த காப்பகத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட சிறார்கள் அந்த காப்பகத்தில் இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் அங்குள்ள பாதுகாவலர் குழந்தைகளை பிரம்பு கம்பு மற்றும் பெல்ட் போன்றவற்றால் கண்மூடித்தனமாக அடிக்கும் காட்சிகள் தற்சமயம் வெளியாகி அதிர்வலைகளையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதிலும் ஒரு குழந்தையை அடிக்கும் போது பிற குழந்தைகளும் அங்கேயே இருக்கிறார்கள். அவர்கள் முன்னாக இந்த வன்முறை காட்சிகள் நடைபெறுகின்றன. மற்றொரு குழந்தை அடிக்கும் போது பிற குழந்தைகளின் மனநிலையும் மிகுந்த துன்புறுத்தலுக்கு ஆளாகக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது போன்ற வேதனையை இந்த குழந்தைகள் தினமும் அனுபவிப்பதாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இவர் தாக்கும் இந்த காட்சிகள் தற்சமயம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அங்குள்ள காப்பாளரே குழந்தைகளை கண்மூடித்தனமாக அடிக்கும் காட்சிகளை அங்கு பணியாற்றும் ஊழியர்களே அதனை வீடியோவாக எடுத்து தற்சமயம் சமூக ஊடகங்களில் வெளியே கசிய விட்டிருக்கிறார்கள். தற்சமயம் அது வேகமாக பரவி வருகிறது. இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கையை உடனடியாக எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தவாறு இருக்கிறார்கள். பொதுவாக சமூக நலத்துறை கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இது போன்ற காப்பகங்களை முறையாக கண்காணிப்பதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இது போன்று நேரடியாக அந்த குழந்தைகளை அழைத்து இங்கே ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா என்பது குறித்தெல்லாம் வாரம் ஒரு முறை சமூக நலத்துறை சார்ந்த அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் அது போன்ற நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தால் இது போன்ற தாக்குதல் சம்பவங்கள் முன்னதாகவே இந்த சிறார்கள் தெரிவித்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கின்றன. ஆனால் அது போன்ற எந்த ஒரு ஆய்வும் நடைபெறவில்லை என்ற ஒரு சம்பவம் இந்த சம்பவத்தின் மூலமாக வெளியாயிருக்கிறது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.